திருவண்ணாமலையில் தீபாவளி சீட்டு நடத்தி சுமார் இரண்டு கோடி ரூபாய் மோசடி செய்ததாக ஏ பி ஆர் நிறுவனத்தின் மீது ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏஜென்ட்டுகள் புகார் தெரிவித்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள செய்யார், வந்தவாசி, மதுராந்தகம், செங்கல்பட்டு ஆகிய நகரங்களில் ஏ பி ஆர் நிதி நிறுவனம் செயல்பட்டு வந்தது. அதன் உரிமையாளர் அல்தாப் தீபாவளி, பொங்கல், திருமண சீர்வரிசை என பல்வேறு திட்டங்களின் கீழ் பொதுமக்களிடம் பணம் வசூல் செய்து வந்தார். இந்நிலையில் சுமார் இரண்டு கோடி ரூபாய் பணத்தை மோசடி செய்ததாக ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். ஏ பி ஆர் நிறுவனத்தால் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் கூறுகையில், திருவண்ணாமலை மாவட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏஜென்ட்டுகளிடம் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பொங்கல், தீபாவளி, திருமண சீர்வரிசை என பல்வேறு சீட்டுகள் நடத்தி இரண்டு கோடி ரூபாய் வரை ஏமாற்றியதாக அல்தாப் மீது நடவடிக்கை எடுத்து பணத்தை திருப்பி பெற்றுத் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர்.
நாங்கள் நாவல் பக்கம் எங்கள் ஊரில் முப்பத்தேழு ஏஜென்ட்டு. நாங்கள் வந்து பண்டு கட்ட மாட்டேன்னு சொன்னோம். எங்களை கோபால் சார் வற்புறுத்தி கட்ட வச்சார். கோபால், சதீஷ், இளையராணி, பர்கத், எங்கள் நாலு பேரை எங்கள் நாலு பேரை எங்களை வற்புறுத்தி பண்டு கட்ட வச்சாங்க. கட்ட வச்சுட்டு நாங்கள் ஃபோன் பண்ணால் ஃபோனே எடுக்கிறதில்ல, ஒரு பதிலும் சொல்கிறதில்ல. நாங்கள் நான் கட்டிக்கிறது மட்டும் ஐம்பது லட்சம். எங்கள் ஊரில் மொத்தம் முப்பத்தி ஏழு பேர் முப்பத்தி ஏழு பேர் ஏஜென்ட்டை நாங்கள் கட்டிக்கிறோம். ஒரு பதிலும் சொல்கிறதில்ல. எது நாங்கள் ஃபோன் பண்ணாலும் எதுவும் எடுக்கிறதில்ல. ஃபஸ்ட்டு முப்பத்தி ஏழு லட்சம் கட்டுறதுல மறுபடியும் வேறு பண்டு எடுத்துன்னு போய் நாங்கள் மறுபடியும் ஒன்றரை லட்சம் கட்டிக்கிறோம். நாங்கள் ஒன்றரை லட்சம் கட்டி எங்களுக்கு ஒரு தகவலும் சொல்லலை. நாங்கள் குடும்பம் பண்ணுறதா இல்லை நாங்கள் இந்த தீபாவளிக்குள்ளே சாவறதா, நாங்கள் சா செத்தா தான் ஒரு முடிவு கிடைக்கல. நாங்கள் சாவறதுக்கு கூட ரெடியாக இருக்கிறோம். எங்களுக்கு வந்து குடும்பம் பண்ணுறதுக்கே எங்களால் முடியல. வந்து வீட்டில் வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, வீடு ஏறி வந்து வீட்டை பூட்டுறாங்க. நாங்கள் குடும்பமே பண்ண முடியல. வீட்டில் எவ்வளோ தான் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறது, எங்களால் அட்ஜஸ்ட் பண்ண முடியல. எல்லாம் வந்து எங்களை ஊடு ஏறி வந்து சண்டை போடுறாங்க. வந்து இருக்கிறது வீட்டில் டிவி தூக்குறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் வீட்டை பூட்டுறாங்க, ஒருத்தர் தாவலியெல்லாம் தூக்குறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது, எப்படி நாங்கள் குடும்பம் பண்ணுறது? அல்தாப் எங்கள் கிட்ட பணத்தை வாங்கி போய் என்ன பண்ணாரு? லாஸ் ஆயிடுச்சு லாஸ் ஆயிடுச்சு கொடுக்க முடியாதுன்னா என்ன பண்ண? அந்த பணத்தை வாங்கின பணத்தை என்ன பண்ண? எதுக்கு வாங்கின? ஏழை மக்கள் கிட்ட கொடுக்கத்தானே வாங்கினேன். என்ன பண்ண அந்த பணத்தை எங்களுக்கு கொடு, எங்களுக்கு எப்பயாவது கொடுக்கணும் தான் நாங்கள் ரெடி பண்ணி கட்டணும். எப்படியாவது கஷ்டப்பட்டு கட்டணும் இல்லை வாங்கி அந்த எங்களுக்கு காசு கொடுக்கணும்ல. நாலு வருஷமா நாங்கள் பதிலே சொல்ல முடியல எங்களால்.